இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும், மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும்.
A few minutes later.
தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு மனுஷனுக்கு கடவுள் பக்தி அதிகமா இருந்தது. கடவுளுக்குள்ளாக வாழ வேண்டும், கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாரு. கடவுளுக்கு பயந்து வாழ்வாரு. வேலை செய்யறதுல உண்மை ஒத்தமை இருக்கும். யாரையும் ஏமாற்ற மாட்டாரு, யாருக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாரு. அந்த மனுஷன் ஒரு முறை ஒரு போதர் இடத்துல சென்று, நான் சாகா வரம் பெற வேண்டும், எனக்கு சாவே வேண்டாம், உயிரோடு இருக்கணும், அது நான் என்ன செய்யணும் என்று சொல்லி கேட்டாராம். அதை கேட்ட அந்த போதகர் என்ன செய்தாரா, நீ சாகா வரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ திருச்சபையில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னாராம். இதை கேட்ட அந்த மனுஷனுக்கு ஒரு கேள்வி, நான் ஞானஸ்நானம் எடுத்தா எப்படி எனக்கு சாகா வரம் கிடைக்கும் என்று சொல்லி கேட்டார். அதற்கு அந்த போதகர் சொல்றாரு, நீ ஞானஸ்நானம் எடுக்கிற பொழுது பாவத்திற்கு மரித்திடுற, கடவுளுக்கென்று நீ உயிரோடு எழுப்பப்படுகிற, பாவத்திற்கு மரித்தவனாக நீதிக்கென்று பிழைத்திடுவ. அப்ப நீ நீதிக்கென்று பிழைத்தியனாக்கா ஏசானுடைய இரண்டாம் வருகையில உனக்கு நித்திய வாழ்க்கை தருவாரு. அந்த நித்திய வாழ்க்கை தான் உனக்கு நிரந்தரமானது. அந்த பரலோக வாழ்க்கை தான் உனக்கு நிரந்தரமானது. இந்த உலக வாழ்க்கை உனக்கு சொந்தம் அல்ல, இந்த உலக வாழ்க்கை உனக்கு நிரந்தரம் அல்ல. அப்ப நீ சாகாவாரம் வேண்டும் என்று சொல்லி நீ ஆசையை நீ கேட்கிற, நீ சாகாவரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். திடப்படத்தில் எடுத்துக்கொண்டு திருவிருந்துல பங்கு பெற்று அவருடைய பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மனுஷனுக்கு சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த சாகா வரம் பரலோக வாழ்க்கை. அந்த பரலோக வாழ்க்கையில கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், போராட்டம், நிந்தை எதுவுமே இல்லை. கடவுளை ஆராதிப்பது. அப்ப அந்த வாழ்க்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று ஞானஸ்நானம் எடுத்திருக்க வேண்டும், இரண்டாவது அவருடைய திருப்பந்தியில் நாம் பங்கு பெற வேண்டும். ஏனென்றால் நாம் ஞானஸ்தானத்துல பாவத்திற்கு மரித்தவர்களாக நீதிக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அதே போல திருவிருந்துல நாம் அன்றாட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகிறோம்.
அப்ப இயேசாண்டவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாம நீதிமானாக பரிசுத்தத்தோடு வாழுகிற பொழுது, இயேசாண்டவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் நீதிமானாக பரிசுத்தமான வாழ்க்கையை நாம வாழ வேண்டும். அவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் பரிசுத்தத்திலே நாம் நிலைத்திருக்கிற பொழுது அந்த இயேசு ஆண்டவர் சாகா வரமாகிய அந்த பரலோக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறார். அதான் யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறார். அதை கேட்ட இயேசு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் கடவுள் ராஜ்யத்தை காண முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால். அப்போ ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் என்றால் மீண்டுமாக தாயின் கருவறையில போயிட்டு மீண்டுமாக பிறப்பது அல்ல. மீண்டுமா தாயின் கருவறையில் நம்மளால போக முடியாது. அப்ப மறுபடியும் பிறவாவிட்டால், அப்ப மறுபடியும் பிறப்பது என்பது ஞானஸ்நானம். ஞானஸ்நானத்துல நாம் பாவத்திற்கு மரித்து கடவுளுக்கு நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம். அதுதான் Re-birth, மறுபடியும் பிறப்பது. அந்த மறுபடியும் நாம் பிறக்கிற பொழுதுதான் கடவுளுடைய பரலோக ராஜ்யத்துல நம்மால பிரவேசிக்க முடியும். அந்த பரலோக வாழ்வை கொடுப்பதற்காகத்தான் இயேசு ஆண்டவர் மரணத்தை வென்று மூன்றாம் நாளில் உயிரோடு இருந்து கடவுளுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் இருக்கிற இடத்தில் நம்மை கூட கொண்டு செல்வதாக, நம்மை கூட கொண்டு போவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரம் முதற்கொண்டு அந்த வாக்குறுதியை விசுவாசிக்கிற மக்களாக நாம் தொடர்ந்து நீதிமானாக பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழுவோம். இயேசுவினுடைய இரண்டாம் வருகையிலே அவர் கொடுக்கிற அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அது வரைக்கும் நம்மை பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்லவரும் என்றென்றும் வாழ்கிறவருமாகிய அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. ஆம், நாங்கள் மறுபடியும் பிறவாவிட்டால் நீர் கொடுக்கிற அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற சத்தியத்தை இந்த நாளில் நாங்கள் தியானித்திருக்கிற பொழுது, நாங்கள் எல்லாரும் பாவங்களை உணர்ந்தவர்களாக ஞானஸ்தானத்திலாக மறுபடியும் பிறப்பதற்கு பிற்பாடு உம்முடைய திருப்பந்தியில் நாங்கள் பங்கு பெற்று பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், நீர் எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடிக்கு கர்த்தர் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா விதமான வேலைகளை ஆசீர்வதிப்பீராக.
நாங்கள் செய்கிற எல்லா பயணங்களிலே கர்த்தருடைய மாறா தெய்வ எங்களோடு தங்கியிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை காத்துக்கொள்ளும். முக்கியமாக இந்த விடுமுறை நாட்களிலே நடக்க போகிற ஒவ்வொரு விடுமுறை வேதாகம பள்ளிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த இடத்துல அந்த விடுமுறை வேதாகம பள்ளிகள் நடக்கிறதோ அந்த பள்ளியிலே கர்த்தர் ஆசீர்வதியும். அந்த பள்ளியின் வழியாக பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை சேர்வதற்கு கர்த்தர் அதை பயன்படுத்தும்படியாக ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் திருப்பாதம் பணிந்து ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.